எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம். இன்றைக்கி கார்த்திகை மாதம் பிறந்து 3 நாட்கள் ஆகுது. எப்பவுமே நிலைவாசலில் விளக்கேற்றாதவங்க கூட நிலைவாசலில் விளக்கேற்றி வைங்க. 2 விளக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, செப்பல் படாத சப்போஸ் இல்லைம்மா என் நிலைவாசல் கிட்ட செப்பல் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க சொல்கிறது கேட்காம போட்டுடுறாங்கம்மான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட ஒன்று செய்யலாம். செப்பல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரை தெளித்து அந்த இடத்த தொடச்சிட்டு நம்ம விளக்கை ஏற்றி வைங்க. 2 விளக்கு, 2 விளக்கு, இந்த பக்கம் ஒரு விளக்கு, வலது பக்கம் ஒரு பக்கம் விளக்கு, இடது பக்கம் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறோம். இப்போ இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கிறது மிக மிக நற்பலன்களை ஏற்படுத்தும். இப்போ நம்மளுக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு என்ன ஞாபகம் வரும்னா, கார்த்திகை கிருத்திகையை ரொம்ப நல்லா பிரசித்தமாக கொண்டாடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் என்பது உலக பிரசித்த பெற்றது. நான் எம்பெருமான் ஈசனை நினச்சி அன்னைக்கு அண்ணாமலையில் மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. அன்னைக்கு தான் நம்ம வீட்லேயும் கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு விளக்கேற்றிக்கிட்டு வருவோம். இது எப்பவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தினந்தோறும் வாசலில் விளக்கேற்றாதவங்க கூட அன்னைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீடை சுற்றி அலங்காரமாக நம்ம தீபம் ஏற்றி வைப்போம். அந்த 3 நாட்கள். மொதல் நாள் கார்த்திகை தீபம்னுவோம், அடுத்த நாள் நாட்டு கார்த்திகைன்னு சொல்லுவோம், அடுத்த நாள் சாதா கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி இந்த நிலைவாசலில் விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. அது என்ன விஷயம்னா, ரொம்ப ஐதீகமான விஷயங்கள். நம்ம வந்து இப்போ வீட்டில் பெண்கள் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பெண்கள் இருக்கிற வீட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். தலையிலேருந்து வாசப்படியிலேருந்து பார்த்தாலே இது பெண்கள் அருமையான வீடு வச்சுருக்காங்க, ரொம்ப கலையாக வச்சுருக்குறாங்க இவங்க வீட்டை அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோ சுத்தபத்தமாக அந்த விளக்கேற்றுறதுலேருந்து பூஜை அறையில் விளக்கேற்றுறதுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அவங்க பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னு. அப்போ நம்ம பெண்கள் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த விளக்கேற்றாமல் விடக்கூடாது, எக்காரணம் கொண்டும் விளக்கேற்றி வைக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சோமாவார கார்த்திகைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் திங்கக்கிழமை, இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்க அபிஷேகம் ஈஸ்வரனுக்கு செய்வாங்க. அப்போ நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கையாலேயே சங்கில் தீர்த்தம் கொடுத்து தண்ணி நிரப்பி வச்சுருப்பாங்க, தீர்த்தம் தான் நிரப்பி வச்சுருப்பாங்க. நம்ம கையாலேயே ஈஸ்வரனுக்கு இன்றைக்கி சங்க அபிஷேகம் பண்ண விடுவாங்க. அந்த அபிஷேகம் நம்ம சங்கை நம்ம கையில், ஏன்னா 108 சங்கு வச்சுருப்பாங்க. அந்த 108 சங்கில் ஒரு சங்காவது நமக்கு கிடைக்கும். அந்த ஐதீகம் நம்ம அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கணும்னு நீங்கள் ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பெரிய கோவில்னா நீங்கள் பணம் கட்டி புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கூட்டம் வராத கோவிலில் சங்க அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அந்த ஐதீகம், உங்களுடைய அந்த ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும்.
எம்பெருமான சிவன் வந்து குபேராயன் அப்படின்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி குபேரனோட ரூபம் சிவன் என்ற மாதிரி நீங்கள் இந்த சங்க அபிஷேகத்தில் போய் கலந்துக்கோங்க. இப்போ இந்த திங்கக்கிழமை நீங்கள் தவறு விட்டீங்கன்னா கூட அடுத்த திங்கக்கிழமை சங்க அபிஷேகம்னு வைப்பாங்க. அந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு இன்னொன்று செய்யலாம். நான் வந்து அபிஷேகம் பண்ணுறேன், சுவாமிக்கு நான் அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி என்னால் முடிஞ்சது நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டி நைவேத்தியம் எல்லாமே அவங்கள செய்ய சொல்லி, ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு நிறைவேறாத ஒரு ஆசை, நிறைவேறாத ஒரு கோரிக்கை, ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது நம்ம வீட்டில். அப்படி இருக்கும் பொழுது இந்த சங்க அபிஷேகத்தை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு மேல்நிலைக்கு நம்ம குடும்பம் செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு என்னங்க முக்கியம்? குடும்பம் தான் முக்கியம். நம்மளுக்கு புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும், நம்மளுடைய கணவர் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்ம நினைப்போம். நம்மளை பெற்ற தாய் தகப்பன் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். அந்த மாதிரி இருக்கிற விஷயத்தில் நீங்கள் மாலை நேரத்தில் நான் சொன்ன மாதிரி செப்பல்லாம் விட்டதாக இருந்ததாக கூட வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அழகாக சின்ன சின்ன கோலம் போட்டு அது மேலே 2 தீபத்தை வச்சு ஈஸ்வரனே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு மனசில் நம்மளுடைய உருவகப்படுத்திக்கணும். அந்த தெய்வத்தை நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுள்ள ஊடுருவிடுவாங்க. நல்லா கவனித்து பாருங்களேன், ஈஸ்வரனை வணங்குறவங்களும் நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. அதே மாதிரி முருகனை வணங்குறவங்களும் நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. இந்த கார்த்திகை மாதம்னாலே அண்ணாமலையாரை போயிட்டு பார்த்துட்டு வந்துடணும். ஒரு தடவையாவது அவர் நம்ம கண்குளிர பார்க்கணும். திருவண்ணாமலையில் இருக்கிற அவர் வந்து அக்னிக்கு அதிபதி, அதனால தான் அங்கே தீபம் ஏற்றி வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் தீபம் ஏற்றின வீடு விளங்கும், விளக்கேற்றின வீடு விளங்கும். அதே மாதிரி ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற டைமில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு பாருங்களேன். 4 மணிக்கு ஏற்றுங்க, சாயங்காலம் 4 மணிக்கு. இல்லை காலையில் எழுந்து காலையில் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறோமான்னா ஏற்றுங்க. 2 வேளையும் வீட்டில் விளக்கேற்றி பாருங்க, உங்களுடைய கோரிக்கை அப்படியே நிறைவேறும். நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு அந்த தீபத்தை ஏற்றுறீங்களோ, நீங்கள் நினைக்கலாம் கோவிலுக்கு போய் ஏற்றினா தானமா அந்த கோரிக்கை நிறைவேறும். அப்படி இல்லை. நம்ம வீட்டு வாசலில் நம்ம விளக்கேற்றினாலே, ஏன்னா அங்கே மகாலட்சுமி குலதெய்வம் நம்மளுடைய முன்னோர்கள் வசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடம் தூண்டப்படும், அந்த இடம் வந்து நல்ல ஒரு ஒளிர் விடும். அதில் ஒன்று என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் நம்ம ஏற்றுறீங்க இல்லைங்களா, அதில் வந்து சில பேர் என்ன பண்ணுவோம், நான்லாம் என்ன பண்ணுவேன்னா நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தோடனே அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி அந்த எண்ணெயில், ஏன்னா பூஜைக்குன்னு வச்சுப்பேன் அந்த எண்ணெயை, அதை எதுக்குமே நான் பயன்படுத்த மாட்டேன். பூஜைக்குன்னு வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் தான் நான் பயன்படுத்துவேன். இந்த கூட்டு எண்ணெய், அந்த கலப்பட எண்ணெய் இதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். நல்லெண்ணெய் வாங்கி அதை வந்து விளக்கேற்றுவோம். அதில் வந்து பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் நெய்யை கலந்து வச்சாலும் ஐஸ்வர்யம் பெருகும். வெறும் நெய்யாலேயே நம்மளால் தீபம் ஏற்ற முடியலனா கூட, ஆனால் உங்களால் முடியுது அப்படின்னா 2 நெய் தீபம் நீங்கள் நிலைவாசல் ஏற்றி வச்சு பாருங்களேன், ஐஸ்வர்யம் எங்கே இருந்தாலும் பெருகுங்க.
நம்மளுக்கு நம்ம வீடு அவ்வளோ ஒரு ராசியான வீடாக மாறிக்கொண்டே செல்லும். இப்போ இந்த தீபத்தன்னைக்கு நீங்கள் இந்த மாதம் முழுவதும் இந்த ரெண்டு நிலைவாசலில் ரெண்டு தீபம். இப்போது விளக்கேற்றுறது மட்டும் ஒன்று சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் நாம் இப்போ நாம் மாதவிடாய் ஆகிட்டோம். அப்போ நம்ம பிள்ளைங்களை விட்டு இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்கள். இடைவிடாமல் இந்த தீபம் ஏற்றிக்கிட்டே இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா விளங்கிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, செழித்து வளரும்னு சொல்லுவாங்க, மேல் நோக்கி செல்லும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் குடும்பம் நல்லா இருக்குதுன்னா அது அவங்க யார், அவங்க பண்ண பூஜா பலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த நம்ம பண்ணுற பூஜா பலன் நம்ம குடும்பத்தை வம்ச விருத்தி அடையட்டும். அந்த மாதிரி நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். இப்போ எண்ணெயில் நம்ம எண்ணெய் முதல்ல போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு ஏற்றுங்க. ஜவ்வாது இருக்கு இல்லைங்களா, அந்த ஜவ்வாது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தூவி விடுங்க ரெண்டு விளக்குலையும். நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த ஜவ்வாது மணத்துக்கும் அந்த பச்சை கற்பூரம் மணத்துக்கும் ஒரே ஒரு டைமண்ட் கற்கண்டு போட்டுங்க. நிலைவாசலில் ஏற்றுற விளக்குல கூட நம்ம சும்மா நானும் ஏற்றினேன் கடமையேன்னு ஒரு விளக்கேற்றுறேன்னு ஏற்றாதீங்க. மனசு ஒப்ப என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய நாடு நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நம்ம குடும்பம் நல்ல பல்கி பெருகி நல்ல ஒரு பசுமையோட நல்ல பணத்தட்டுப்பாடே இருக்காதுங்க. பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கணவருக்கு ஆயுள் கெட்டியாகும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு வரும், மேல் படிப்புலாம் படிப்பாங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றுற வீட்டை நல்லா கவனித்து பாருங்கள். ரெண்டு விளக்கை மறக்காமல் ஏற்றி வைங்க. அதே மாதிரி வீட்லேயும் பூஜையிலையும் ஃபஸ்ட்டு நிலைவாசலில் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் உள்ளே இருக்கிற விளக்கை நம்ம ஏற்றணும். பூஜை அறையில் விளக்கேற்றணும். அதே மாதிரி வெளியில் இருக்கிற விளக்கை உள்ளே எடுத்துகிட்டு வந்து தான் பெருசு பண்ணணும். அதுவாக அணை. இப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட காற்றடிக்குதுன்னா அதை மூடி போட்ட மாதிரி விளக்கேற்றுங்க. அதுக்கு மூடி போட்ட மாதிரிலாம் இப்போ விதவிதமாக விளக்கு வந்துடுச்சு. மூடி போட்டு விளக்கேற்றி வைங்க, நல்லதே நடக்கும், ஐஸ்வர்யம் உண்டாகும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.